இருக்கானே எவ்வளவு
ஆ ஆமாண்ணே, இருபத்தேழு ரூபா சொன்னாங்கண்ணே.
சொன்னது? இருபத்தி ஏழு கேட்டது?
ஏழு கேட்டது நாங்கள் பதினேழு ரூபாய் கேட்டோம்.
சரி,
முடிஞ்சது இருபது ஐநூறு.
இருபது ஐநூறு.
ஐநூறு.
இருபத்தி ஏழு சொல்லி பதினேழு கேட்டு இருபதாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இருபத்தி ஐநூறு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்குண்ணே, ஆட்டுக்குண்ணே, பெருக்கத்துக்கு.
காயடிக்காத கடா. ஆட்டுக்கு பெருக்கிறதுக்கு. ஆட்டுக்கு பார்த்து வாங்குறதுல என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கும்?
இதை கிட கால் ஊக்கம், கால் ஊக்கம், நெட்டு நெட்டு நல்ல வால் தோகை, நல்ல கலரு.
கால் ஊக்கம் ஒண்ணு நல்லா இருக்கு. கால் ஆ நல்ல நெட்டாவும் இருக்கு ஆடு. வால் தோகை, வால் நல்லா ஓரளவு நீளமா இருக்கு பாக்குற அளவுக்கு.
ஆமாம், இதெல்லாம் கலரு.
கலர் என்னென்ன கலர்? இது என்ன கலர்?
கலரு பிள்ளைப்போரு.
பிள்ளை போறனா என்ன கலர்ல இருக்கும்?
பிள்ளைப்போரு இந்த இருக்கு பாருங்க. இது பிள்ளைப்போரு, செம்போரு.
ஒரு செவல கலர் இருக்கு, கருப்பு இருக்கு, வெள்ளை இருக்கு.
ஆமாம், ஒரு செவலரு, இது பிள்ளை கருப்பு இருக்கு, மூணு கலர் இருக்கு, வெள்ளை இருக்கு,
சரி சரி. ஆ எதிர்பார்த்த கலர் இருக்கு.
எதிர்பார்த்த கலர் இருக்குண்ணே.
சரி, பல்லு எப்படி இருக்கு இதுக்கு?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே, ரெண்டு பல்லு.
ஓ, ரெண்டு பல்லா? ஆச்சரியம். ஆ பாரதி வசமான கடா ஒண்ணு பிடிச்ச மாதிரி இருக்க.
ஏ கிடாய் கிடையாது, இது அல்லி ஆடு. போன வட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுத்த ஆடு இந்த ஆடு தான்.
அப்படியா?
ஆமா, இது ஆடு.
ஆடா?
ஆமா, அல்லி ஆடுன்னு சொல்லுவாங்க, திருநங்கை ஆடு.
ஆடு கெடா கெடா மாதிரி இருக்கு.
ஆமா, திருநங்கை ஆடு.
ஓ அப்படியா? அப்ப அதுக்கு என்ன இது அடையாளம் புரியல எனக்கு.
ஆமா, ஏன்னா இதுக்கு ஆண் குறி பெண் குறியில இருக்கும்னே.
எங்க காட்டு?
ஆமா, அல்லி ஆடு இந்த இருக்கு பாருங்க.
ஆமா.
இந்த ஆட்டுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஆடு பொட்டை ஆட்டுல ஏறி நின்னாலே ஆடு செனை பிடிச்சிரும்.
ஆ இதுவும் உழுமா?
இது விழும், இது விழுந்தால் ஆடு செனை பிடிக்கும்.
என்னய்யா இது? முன்னாடியும் ஒண்ணும் இல்ல, பின்னாடியும் ஒண்ணும் இல்ல. இது ஐயா இன்னும் எப்படி ஆகணும்?
இது ஏன்னா இது விழுந்தா ஆடு மேல ஏறினாலே செனை பிடிக்கும்னே, விழுந்தாலே செனை பிடிக்கும்.
விழுந்துரும். சூப்பரா இருக்க
ஆமா, இது ஒரு ராசிக்காண்டி இந்த ஆடு ரொம்ப ஸ்பெஷலான ஆடு.
வச்சிருப்பாங்க. இது என்ன விலையில கிடக்கு?
ஏன்னா இது இருபது ரூபா சொன்னாங்க.
ம் ம்
இப்ப நம்ம அண்ணாச்சி தான் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, கொஞ்சம் விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, அனுசரிச்சு தீர்ந்துரும்னே.
சரி, தீர்ந்துரும்.
பேட்டை நரிக்குறவர் காலனிலேருந்து வர்றோம்.
சரி.
திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம். எங்களுக்கு வந்து லோன் களை களை கலக்கிட்டோம்.
ஆமா, ஏற்கனவே போன போன வருஷம் கலக்கு கலக்குன்னு கலக்குனீல.
லோன் போட்டிருக்காங்க. லோனுக்காக குட்டி வாங்கியிருக்கோம்.
சரி,
லோன் குட்டி லோன் வாங்கி குட்டி வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு குட்டிகள்? ஒரு ஆளுக்கு எத்தனை குட்டி?
ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு குட்டி.
ஒரு ஆளுக்கு அஞ்சு குட்டி. அது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமா, எல்லாம் பொட்டை குட்டியில இருக்கு, ஆண் குட்டி இருக்கு.
சரி, ஒரு ஆளுக்கு கணக்கு அஞ்சு குட்டி.
அஞ்சு குட்டி. ஆமா, மூணு பேருக்கு லோன் பிடிச்சி கிடைச்சிருக்கு.
சரி, இப்போ எத்தனை பேர்த்துக்கு லோன் கிடைச்சது?
மூணு பேருக்கு வாங்கியிருக்கோம்.
மூணு பேருக்கு.
மூணு பேருக்கு வாங்கியிருக்கோம்.
ஆளுக்கு அஞ்சு அஞ்சு குட்டி, பதினஞ்சு குட்டி.
அஞ்சு அஞ்சு பதினஞ்சு குட்டி.
சரி, லோன் அமௌண்ட் எவ்வளவு?
லோன் அமௌண்ட் வந்து அறுபதாயிரம் ஒரு ஆளுக்கு.
அறுபதாயிரம் ஒரு ஆளுக்கு. அது எப்படி அப்ளை பண்றது உங்களை?
அப்ளை வந்து தாட்கோ லோன்ல இருந்து அப்ளை பண்றது.
சரி. ஆ ஆ
தாட்கோ லோன்ல அப்ளை பண்றது. அது வந்து எஸ்டிக்கு வந்து தான் தருவாங்க.
சரி சரி. ஆ சரி.
ஆமா, மொத்தம் ஒரு லட்ச ரூபா லோனு. மா எங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி பிடிக்கிறது வந்து மொத்தம் கொடுத்ததுக்கு வந்து அறுபதாயிரம் தான்.
ம்
மானியம் வந்து நாற்பதாயிரம் மானியம்.
ம் ம் அப்போ ஒரு லட்சம் கொடுத்து மானியம் நாற்பதாயிரம்.
அறுபதாயிரத்துக்கு குட்டி பிடிச்சிருக்கோம். போக அறுபதாயிரத்துக்கு குட்டி பிடிச்சிருக்கோம்.
பரவாயில்ல, அரசு உங்களுக்கு என்னெல்லாம் செய்யுது என்ன?
அரசு நல்லா செஞ்சிருக்கு. அரசு நல்லா செஞ்சிருக்கு.
Super super.
ஆமா, ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு.
ஆ ஆ ரைட். இதுல ஒரு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒரு குட்டி மொத்த குட்டி வந்து ஒரு குட்டி வந்து ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
அடிக்காதா? ஆறாயிரம்.
ஆறாயிரம்.
ஆ, ஒரு ஆளுக்கு வந்து அப்ப அஞ்சு குட்டினா ஆறஞ்சா முப்பதாயிரம் ரூபா பிடிச்சிருக்கீங்க.
முப்பதாயிரம் ரூபா.
சூப்பர்.
இன்னும் பிடிக்கணும், இன்னும் பிடிக்கணும்.
இன்னும் பிடிக்கணும். சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. நல்லா டெவலப் பண்ணுங்க.
டெவலப் பண்ணிடுவோம். மக்கள் மாறணும்ல, மக்கள் ஜென்ரேஷன் வர வர நாங்களும் மாறணும்ல.
மக்கள் மாறணும், மாறணும், கண்டிப்பா மாறணும்.
ஆமா, ஜென்ரேஷன் வர வர நாங்களும் மாறணும்.
ம்
அதே மாதிரி வந்து குட்டியை வளர்க்கணும்.
ம்
பத்து குட்டி பத்து குட்டிக்கு இருபது குட்டி ஆகணும், ஐம்பது குட்டி ஆகணும், ஆக்கணும்.
ஆகணும், ஆகணும். ஆ
பாட்டு பாட்டு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் விழாத்தோட சுப்பலாரம்.
ஆ, நல்லா பிடிச்சிருக்கீங்களா ஒரு கடா?
ஆமாம், காட்டுக்கா கிடாய், ஆட்டு கிடாய்.
ஆ, எதுக்காக? ஆட்டுக்கடாய்க்காக.
ஆமாம்,
இந்த ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது என்னையெல்லாம் பார்த்து வந்தீங்க? பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
எல்லாம் சுழி சுத்தம் பார்க்கணும், பல்ல பார்க்கணும், பல்ல பார்க்கணும்.
ஆ, பல்ல பார்க்கணும், சுழி சுத்தம் பார்க்கணும்.
ஆமாம், பார்க்கணும்.
மாட்டுக்கு தான் பார்ப்பாங்க, இதுலயும் பார்ப்பாங்களா? சுழி சுத்தம்.
ஆமாம், ஆட்டு கிடாய்க்கும் போது அப்படித்தான் வாங்கணும்.
ஆட்டுல என்ன சுழி இருக்கக்கூடாது?
ஆமாம், இந்த பால் சுழி இருக்கக்கூடாது.
என்ன சுழி இருக்கக்கூடாது சொல்லுங்க? ஓ, வால்ல சுழி இருக்கக்கூடாது, அது மட்டும் போதும்.
ஆமாம் ஆமாம்
சரி, ஆட்டுக்கு பிடிக்கிறது ஆ
ஆமாம், பல் நல்லா இருக்கணும், பல் நல்லா இருக்கணும்.
பல்லு நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும்.
ஆமாம்
என்ன? ரைட் ரைட் ரைட், சூப்பரா இருக்கு. எவ்வளவு ஆடு கிடக்கு? எவ்வளவு ஆட்டுக்கு ஒரு கடை வாங்கலாம்?
ஆமாம்,
எவ்வளவு ஆடு உங்ககிட்ட கிடக்கு?
எங்கிட்ட ஒரு இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு.
ஆமாம்,
எத்தனை ஆட்டுக்கு ஒரு கடா நல்லது?
இருபது ஆட்டுக்கு ஒரு கிடாய் தான்.
இருபது ஆடு.
ஆமாம், பத்து வாங்கலாம், இருபது வாங்கலாம்.
சிலர் பத்துக்கு ஒண்ணு வாங்குறாங்களே.
குட்டி வேற விட்டு நிற்கல வீட்டில் ஆட்டில்.
சரி சரி. இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
இது பல்லு ஆறு, நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம்,
சூப்பர். எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சு வாங்குனீங்க?
அவங்க இருபது ரூபா சொன்னாங்க,
சரி, முத விலை எப்படி அடிச்சிய?
நாங்கள் பதினேழு ரூபா வாங்கணும்.
முத விலை எப்படி வச்சிய?
ஆ, பதினேழு, முதல் பதினஞ்சு வச்சோம், ரெண்டாயிரம்.
பதினஞ்சு. அதுல இருந்து ரெண்டாயிரம். இப்ப பதினேழுங்கிறது சரிதானா?
சரி.
ஆட்டை முன்னாடி விடுங்க. நல்ல பெரிய சீசா இருக்க. குட்டி கிடையாதா? சென்னையா இருக்கா? பக்கத்துல வைங்க, பக்கத்துல பக்கத்துல வைங்க.
இது நிற நிறசேனை பல்லு நாலு பல்லு.
ஆ, பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
நான் ஆறு இருக்குன்னு நினைச்சேன். நாலு பல்லு, நிறைய செனை.
ஆ ஆமா, நிறைய சேனை.
ஆ, எவ்வளவு சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு முடிச்சிருக்கு.
சரி, பதினெட்டு சொல்லி மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, நிறைய சேனை.
என்ன கணக்குல குறைச்சிங்க?
குட்டி போட்டா மூணு குட்டி போடும்ல, மூணு குட்டி சொல்றாங்க, ஏதாவது ரெண்டு குட்டி.
மூவாயிரம். மூணு குட்டியா சொல்றாங்க.
ஆமா, நம்ம ஏதாவது இருக்கணும் போடுறோம்.
ஆ, இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான காரணம் என்ன?
புளியம்போரு அது நல்லா பிடிக்கும்.
சரி, ஓ, கலர் பிடிச்சி போச்சு உங்களுக்கு.
ஆமா,
இந்த கலர் தான் நல்லா இருக்குமோ?
நல்லா இருக்கு.
ரைட். எத்தனை பிடிக்க வந்தீங்க?
ஒரு ஆடு கொண்டு வந்து செட்டை போட்டு பிடிச்சிருக்கேன்.
ஒன்னும் கொண்டு கொடுத்துட்டீங்க.
போட்டாச்சு, கொடுத்தாச்சு.
சரி சரி. ஓ, திருப்தியா முடிஞ்சதா?
ரைட். ஓகே, ஆடு ஏற்றி.
என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு மூணும் சேர்த்து பதினெட்டாயிரம். மூணு கடா குட்டியா? மூணு கடா குட்டி, மூணும் சேர்த்து பதினெட்டாயிரம்.
நாங்கள் கோயில்பட்டியில இருந்து வரோம்.
கோயில் பெட்டி கிடா நல்ல உருப்படியான கடை, பெரிய சைஸ் கிடா, காய் அடிச்ச கிடா, காய் அடிக்காத கிடாண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம், கோவிலுக்கு.
என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? கோயிலுக்கு.
ஆமாம்,
கோயிலுக்கு வாங்குறதுல என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்?
கோயிலுக்கு நாங்கள் வாங்குறது வந்து காய் அடிக்காதது வாங்குவோம்.
சரி, சிலர் வந்து காய் அடிச்சது கொண்டு போறாங்க.
வா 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 தம்பி வா.
காய் அடிச்சு வாங்குவாங்க.
ஆ
இந்த கோயிலுக்கு காய் அடிக்காம கொஞ்சம் எதுவும் சின்ன கொம்பு ஒடிஞ்சது, கால் புண்ணு எதுவும் இல்லாமல் வாங்கணும்.
ஆ ம் வாங்கணும்.
ஆமாம்.
சரி, இடம் எவ்வளவு இருக்கணும், பண மதிப்பு எவ்வளவு இருக்கணும்னு எதிர்பார்த்து வந்தீங்களா?
இல்லை, இடம் பெரிய கடாயாக இருக்கணும். அதான்.
கொண்டு கட்டினா தோரணையா இருக்கணும், அந்த இதுல வந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
காசை பத்தி பிரச்சனை இல்லை. சரி, இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு குறைச்சு வாங்குனீங்க?
இருபது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபா கொடுத்தாங்க.
சரி, இருபத்தி அஞ்சு சொன்னதை பதினெட்டு, ஏழாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இந்த ஏழாயிரம் ரூபாயை குறைச்சிங்க? ஆச்சரியமா இருக்க.
இல்லை, அவங்க ஏழு ரூபா விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்தாங்க கோயிலுக்கு.
விட்டு கொடு, வா வா தம்பி வா. விட்டு கொடு. சூப்பர். என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி பதினொன்னு ஐநூறு. என்ன ஒண்ணு போல நிறைய வாங்கிட்டு போன மாதிரி இருக்க. எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்
இது எத்தனை மாசம் குட்டி நம்ம தெரியாது.
தெரியாது. ஜோடி பதினொன்னு. மொத்தம் எத்தனை? மொத்தம் பதினொன்னு, ஜோடி பதினொன்னு. அண்ணா எந்த ஊர் போகுது?
சாத்தூர் பக்கத்துல தெக்குப்பட்டி.
சாத்தூர் பக்கத்துல கள்ளிப்பட்டி.
தெக்குப்பட்டி.
ஆ தெக்குப்பட்டி.
தெற்குப்பட்டி.
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு உருப்படிண்ணே.
அஞ்சு. என்னென்ன உருப்படிகள்லாம்? ஆடும் குட்டியுமா கடா இருக்கா?
நாலு சனை ஒண்ணு குட்டியோட.
ஆறு செனை ஒரு குட்டியோட.
நாலு சனை ஒண்ணு குட்டியோட. ஆமா,
என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? எவ்வளோ அவ்வளோ சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
நாலு உருப்படி எட்டரைக்கு வாங்கணும்.
சரி,
ஒண்ணு மட்டும் பதினொன்னு குட்டியோட.
பதினொன்னு. இந்த மாதிரி எல்லாரும் கெடா ஆடா வாங்குறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆமாண்ணே.
இல்ல எல்லாரும் கெடா
இளம் குறாலா வாங்கணும், இளம் குறாலா வாங்கணும் தான் வாங்குறோம். இப்ப நாலு வாரமா வாங்கிட்டு தான் இருக்கோம். நாலு நாள் இளங்குறாலா ஆறு பல்லு கடப்பல்லையே வாங்கிட்டு தான் இருக்கும்.
ஆ ம் இல்ல எல்லாரும் கெடா குட்டி வாங்கி டக்கு டக்குன்னு மாத்துறாங்க ஆறு மாசத்துல அப்படி.
இல்ல இது ஆடு சேரும்ல, ஆடு சேரும்ல, அது இதான் லாபம்.
ம் இல்ல எது லாபம்? இதுதான் லாபம்.
நான் எதுவுமே பார்த்தா லாபம் தான்.
நான் முதல் முதலாவே இருக்கும். ரைட். என்ன எஸ்டிமேட் வந்துச்சு மொத்தம் டோட்டல்?
மொத்தம் நாற்பது ரூபா கிட்ட வேணும்.
நாற்பது ரூபா. ராமர்னா இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? ஆடு வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு?
ஆடு வரது ரொம்ப கிராக்கிரி சார் இன்னைக்கு.
ஆடுகள் வரத்து நல்ல வரத்து, ஆனா விலை கிராக்கி.
எல்லாம் ஆடு வெள்ளை வரத்து, வெள்ளை கிராக்காய்.
ரைட். என்ன எல்லாம் ஒரே பொட்டை ஆடா வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு.
கொட்டையாடு ஆடு பதினோரு ரூபா கரையும்.
எந்த ஊர் போகுது?
அது மதுரை, மதுரை உம்மிச்சோளம்.
மதுரை. மதுரை ஊமச்சிக்குளம் போது எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்காங்க?
ஆ நாலு ஆடு வாங்கியிருக்கோம்.
ஐயாட்ட கொடுங்க, அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காப்ல ராமண்ண.
ஆ ஆமாம்,
நாலு ஆடு சார்.
நாலு ஆடு.
ஆ
என்ன கெடா வாங்காம நாலு ஆடை வாங்கியிருக்கீங்க?
ஆட்சிக்கு வளர்க்குறதுக்கு.
ஆ வளர்க்குறதுக்கு.
ஆ
Right right. என்ன சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது? எப்படி எதிர்பார்த்தோன்னே?
அவங்க இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க ஒரு ஆடு.
வரையும் நாற்பத்தெட்டு
ஜோடி
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு முடிச்சிருக்கான்.
முப்பத்தெட்டு நாலுமே
ஆ நாற்பத்தி மூணு மொத்தம் சேர்த்து ரெண்டு நாலு நாலு உருப்படி சேர்த்து.
ம் ஆமா நாலு.
Right right right. அவரோட சேர்த்து அஞ்சா?
அவரோட அஞ்சு, அவர் எட்டு அஞ்சு.
ரைட்.
அவர் தமாஷ் பண்ணி சொல்றாரு.
ஆ ரைட். பிரியா, ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஐயா பன்னெண்டாயிரம் ரூபாயா?
என்ன விலைக்கு முடிஞ்சது ஒரு குட்டி ஆடு? பனிரெண்டாயிரம்.
ஆமா.
குட்டி என்ன குட்டி?
கடா குட்டியா?
எடா குட்டி. பல்லு நல்லா இருக்கா?
ஆ பல்லு ரெண்டு நாலு பல்லியா?
நாலு பல்லு, பனிரெண்டாயிரம் ஒரு குட்டி ஆடு.
ஆமா.
ஓகே, பனிரெண்டாயிரம். ஆடு மொத ஈத்தா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு உருப்படி வாங்கினாலும் நல்லா தெளிவா வாங்கியிருக்காங்க. பனிரெண்டாயிரம். ஆட்டுக்கு குட்டி கிடையாதா? சென்னை ஆடு. எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
இல்லை, இப்போ பத்து நாள்
பத்து நாள்ல இன்னும் நிற சென்னையா இருக்கு.
நிரசனை.
ஆஹ் பல்லுல எப்படி இருக்கு?
பல்லு அரைப்பல்லு தான்.
அரைப்பல்லு. ஆஹ் பிடிங்கண்ணா.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
ஆடு வாங்கணும்னு வந்தோம், வாங்கிட்டா சென்னையாடு தான் வாங்கணும்னு வந்தோம்.
ஆ, இந்த மாதிரி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா? இப்படி சென்னையா வாங்கணும்னு வந்திருக்கீங்க.
அந்த
ஆ, இதுல எல்லாரும் இந்த அரைப்பல்லு, காப்பல்லு, முக்காப்பல்லு இல்ல பல்லு தேய்மானத்துல இருக்கிற ஆடுகளை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க.
ஆ ஆமாம், வாங்கியிருக்கு.
நீங்க வாங்கியிருக்கீங்க, அது என்ன கணக்கு போட்டு வாங்குனீங்க?
வெள்ளாடு வெள்ளாடு வந்து எப்படினாலும் வளர்க்கலாம். ரெண்டு ஈத்து இன்னும் கூட ஈனும்.
ஆ
அது செம்பரி ஆடு மாதிரி வேறு ஆடு மாதிரிலாம் கிடையாது.
ஆ இல்ல பல்லு குறைவா இருக்கிறதுல தீவனம் எல்லாம் எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை வராதா?
ஆ அதில் வெள்ளாடு கடைப்புள்ள வச்சு மென்று அப்படியும்.
அப்படியா?
ஆமாம், அதை என்றைக்கும் அதை விட்டுக்கூடாது, நல்லாவே இருக்கும்.
சரி. ஆ சரி, இந்த ஆட்டை கழிக்கிறது எப்போ கழிப்பீங்க?
அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம வளர்க்குறது பொருத்தமாக இருந்தால் வீட்டில் வளர்த்துக்க வேண்டியா, இல்லைன்னா மூணையும் சேர்த்து குட்டியோட கொடுத்துக்க வேண்டியா, கொடுத்துக்க வேண்டியா கொடுக்க வேண்டியா.
சரி, ஓ, குட்டி போட்ட உடனே கொடுத்துக்கிட வேண்டியதான். சரி, இப்ப குட்டி இது வந்து குட்டி போட்டுட்டு அப்படின்னா என்ன விலைக்கு போகும்?
ஆமாம், போயிட்டு அது மூணு உருப்படி ஆயிரும்ல.
ஓ, உருப்படி மூணாயிரம்.
ஆமாம், வாங்க.
அப்ப நம்ம ஓரளவு லாபத்துல வித்துக்கலாம்.
ஆமாம்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏன் ஆள் நல்லா இருக்காரா, ஏன் முடியல? என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு நாலு. நல்லா இருக்கு, நல்ல கலர் கலர் குட்டியா இருக்கு.
நாங்கள் விளாத்திகுளம் பக்கத்துல இருந்து வரோம்.
ஆஹ் இது எல்லாமே கெடா குட்டி தானா?
ஆ, கிடா குட்டி தான்.
எல்லாமே கெடா குட்டி ஒண்ணு போல இருக்கு.
ஆமாம்
ஒரு அஞ்சு மாசம் இருக்குமா, அதுக்கு மேல இருக்குமா?
ஆமாம், அஞ்சு அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசம் குட்டிகள் இருக்கும். என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல நில்லுங்க, அதுல நில்லுங்க, இங்கிட்டு வாங்க. ஆ,
நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
எத்தனை வருஷம் ஆனாலும் பாத்துக்கலாம். ஆ, எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி, என்ன சொன்னாங்க முதல்ல?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி,
ஆமாம், ஐம்பது ரூபா சொல்லி நாற்பத்தஞ்சு வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கு.
நாற்பத்தி ரெண்டு ஐநூறு.
ஐநூறுக்கு
விலைலாம் எப்படி? ஓரளவு நீங்க எதிர்பார்த்த விலை அமைஞ்சிருக்கா இல்ல கூட போயிருக்கா?
அதிகமான விலை தான், அதிகமான விலை தான்.
அதிகமான விலை.
ம்,
ம், இது எல்லாம் எப்போ விற்பீங்க? இப்பவுமே பெருசா இருக்கு.
இது வளர்ப்புக்காண்டி கொண்டு போகிறோம்.
எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க?
இப்போ கொஞ்சம் ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு வரைக்கும்.
ஆறு மாசம்.
ம்,
கெடா குட்டி வளர்க்குறதுல அவ்வளவு லாபம் இருக்கா?
ஆ, லாபம் இருக்குது.
இருக்கு. கழுகுமலை பக்கம் அத்திப்பட்டி, அத்திப்பட்டிங்கிற கிராமத்திலிருந்து வந்து நாலு ஆடா கெடாவா?
அத்திப்பெட்டி. ஆடு நாலு ஆடு, ரெண்டு குறாலு ரெண்டு ஆடு.
ஆஹ் என்ன ரெண்டு குறால் ரெண்டு ஆடு, இதுல எதுவும் விஷயங்கள் இருக்கா?
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நாலு நாலு சார்.
ஆஹ் எல்லாம் எல்லாம் நாலும் சேர்த்து. இல்ல குறால் தனியா வாங்கியிருக்கீங்க, ஆடு தனியா வாங்கியிருக்கீங்க, குட்டி வாங்கல.
எட்டு எட்டு ரூபா கிரையம் வாங்கல, குட்டி இல்ல.
குட்டி வாங்கல ஏன்? குட்டி இல்ல. இல்ல எல்லாரும் வந்து பாலாடுனா எது?
பால்
ஆமா, ஒருத்தன் பாலாடு கிடக்கான்.
ரெண்டும் பாலாடு தான்.
ஆமா, அதுவும் பாலாடு தான், நல்லா இருக்கு. இல்ல நாலு பல்லு,
நாலு பல்லு தான். நாலு பல்லு தான்.
நாலு பல்லு. இல்ல எல்லாரும் இந்த கிடாவா வாங்குறாங்க, சென்னையா வாங்குறாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குறாங்க. நீங்க எப்படி வாங்குறதுக்கான காரணம் என்ன?
பாலாடுன்னா அது போனோன்னு எந்த சீருமா வித்துக்கலாம்.
ம் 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 வளர்ப்புக்கும்
இப்போ மறிய பிரிச்சாச்சுன்னா அறுப்பு வித்துக்கலாம், வளர்ப்பும் வித்துக்கலாம். நாலு பல்லு தானே, அப்படின்னாலும் எதுக்குனாலும் வித்துக்கலாம்.
எதுக்குனாலும் அடிச்சுக்கலாம்.
ஆ.
என்னாச்சு?
மூவாயிரம் கெடா குட்டி. எட்டையாபுரம் பொட்டுல கெடா குட்டி மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. அது ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க பக்கத்துல.
ஆமாம், வழக்க வழக்கண்ணாச்சி.
ஆ வளர்க்குறதுக்கு ஒரு குட்டி போதுமா?
ஆ போதும், வீட்டில் கிடக்கண்ணாச்சி. பதினஞ்சு பதினஞ்சு குட்டி கிடக்குண்ணாச்சி.
அப்படியா?
ஆ கிடக்குண்ணாச்சி.
சரி சரி. ஏன் வெள்ளாடு வாங்காம செம்மறியில வாங்கிட்டீங்க?
அது வளர்த்தா ரெண்டு மூணு மாசத்துல வள நல்லா வளர்ந்துரும், வித்துடலாம்.
ஓ, வெள்ளாடை விட இது கூட வளருமா?
ஆமாம்,
ஆ, விலைக்கு எப்படி போகும்? பக்கத்துல வாங்கி
விலைக்கு நல்லா அதிகமாக போகும் விளையாட்டோட.
வெள்ளாட்டோட அதிகமா போகும்.
ஆ அதிகமாக.
ம். தீவனம்?
தீவனம் சோளம், தீனரப்பட்டு, கவத்தி குளம்.
ஆ ம் அதே போதும்.
ஆ அது போதும்.
சரி சரி, ஓகே. மூவாயிரம் மூவாயிரம்னா அவங்க சொன்னது ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
மூவாயிரம் நாலாயிரம் சொன்னாங்க. ஆயிரம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
வாங்க தலைவரே.
வாங்க வாங்க வாங்க, பிடிங்க மைக்கு பிடிங்க, அப்படி வாங்க. எத்தனை?
ஆ சொல்லுங்க.
மூணு ஆடு இருக்கு, மூணு குட்டி இருக்கு.
மூணு குட்டி ஆனாச்சு.
சரி, மூணு குட்டி எதுல உள்ளது?
அந்த ஆட்டுக்கு ரெண்டு மாதிரி.
எது முதல்ல நிக்கிறதுக்கு? அதுக்கு ரெண்டு.
ஆமா, அந்த முதல்ல இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி.
சரி, ஒவ்வொன்னு. அப்ப மூணுமே குட்டியோட தான் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
ரெண்டு ஒரு குட்டி ஆடு, ஒரு ரெண்டு குட்டி ஆடு,
ஒண்ணுக்கு ரெண்டு மாதிரி, ஒரு மாதிரி.
ஒண்ணுக்கு ஒரு மாதிரி
அது வந்து இந்த ஆடு சும்மா வாங்கியிருக்கேன்.
சும்மா இருக்கு. ரைட், எல்லாமே குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா தனியா. ஆமா, அது வந்து பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினா அந்த பெரிய ஆடு ரெண்டு குட்டியோட.
என்ன விலைக்கு முடிஞ்சது எல்லாம்? சரி. ஆ ஆ
இந்த ஆடு வந்து ஒன்பது ஐநூறுக்கு வாங்கினா.
ஆ செவலை வந்து
அந்த செவலை ஆடு வந்து பதிமூணு ரூபாய்க்கு பதினாலு ரூபாய்க்கு வாங்கினோம்.
பதினாலு. சரி சரி. எந்த ஊர் போகுது?
இந்த அம்மா வந்து முடியனூர் போகுது, விருதுநகர் பக்கம் மல்லாங்கனர் சைடு.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவாசி மாதிரி ஆனையூர் சார்.
ஆ ரைட்டு. ரெண்டு உருப்படி, ரெண்டு பொட்டாடு வாங்கியிருக்கீங்க.
சிவாசி மாதிரி. ஆமாம், ரெண்டு பட்டம்.
குட்டி வாங்கல.
குட்டி வாங்கல, குட்டி கிடையாது.
ரெண்டுக்குமே குட்டி கிடையாது. ஏன் அப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க?
இது வந்து ஒரு கறிக்காக வாங்கிட்டு போகிறோம், கறி வெட்டுக்காக, ஃபங்க்ஷனுக்காக.
அப்படியா? சரி சரி. எவ்வளவு வந்துச்சு ரெண்டும்?
ரெண்டும் சேர்ந்து இருபதாயிரம் ரூபா.
ரெண்டும் சேர்ந்து இருபதனாயிரம்.
இருபதாயிரம், பத்து பத்தாயிரம் ரூபா.
நீங்க நீங்க எதிர்பார்த்தா கறி வந்துருமா?
ஆ, கறி வந்துடும்.
எத்தனை கிலோ வரும்? இருபது இருபத்தஞ்சு வருமா? கூட வருமா?
ரெண்டும் சேர்ந்து ஒரு இருபத்தாறு கிலோ, ஒரு பதிமூணு கிலோ, பதிமூணு கிலோ, இருபத்தாறு கிலோ.
இருபத்தாறு கிலோ வரும். சரி ரைட்டு.